வா ஓடிக்க. Okay, time start now. சுத்தம். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வட மஞ்சுவிரட்டு என்றாலே, அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் புகழும் பெற்ற சக்கந்தியைச் சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவர்களுடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னே பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்களது நூத்தி ஐம்பதாவது களத்தில் வெற்றி வாகை சூடிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்ட அரியக்குடியை சேர்ந்த அன்பு தம்பி மதன் நினைவாக AMK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சிமங்கலம் கிராமத்தில் சித்திர தமிழ் வருட பிறப்பை முன்னிட்ட உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா. மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வட மஞ்சு விரட்டு என்றாலே, வடமாடு என்றாலே சக்கந்திக்கு என்று அன்று முதல் இன்று வரை மங்காத தனி சிறப்பு பெயர் உண்டு. சக்கந்தி என்றாலே மங்காத சிறப்பு பெயர் எம் எம் கே குணபாலன் அவர்களுடைய சிறப்பான காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. நல்லா நிதானமா பொறுமையா நல்ல டயருக்கு நல்ல டயர் எடுத்து விளையாடுங்க. அரியக்குடி AMK நண்பர்கள் எந்திரிச்சுப்பா. ஏதாத்த மழுகுத ஒன்னும் பிரச்சனை இல்ல. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த அரியக்குடியை சேர்ந்த AMK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவர்களுடைய காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அன்பு தம்பி மத நினைவாக அரியக்குடியை சேர்ந்த AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக செங்கன ஊராட்சி மன்ற தலைவர் கருப்பு காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அக்காலை அடைக்குவதற்கு திருவாடனை ஏஎம்எஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எங்க பாத்துருவான்? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் இளஞ்சிமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக சித்திர தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ள இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில பார்த்து பார்த்து பொறுமா பொறுமா பொறுமா. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவர்களுடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை விடைத்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வடமஞ்சுவிரட்டு என்றாலே தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்ற அரியக்குடியைச் சேர்ந்த அன்பு தம்பி மதன் நினைவாக AMK நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி ஒன்னும் அவசரம் இல்ல, நேரம் இருக்கு, நிதானமா விளையாடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டம் அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அரியக்குடியை சேர்ந்த அன்பு தம்பி மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவரது அரு சீட்டி கொம்பு காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடி சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சக்கந்திக்கு பெருமை சேர்த்திடவா, அரிய கொடிக்கு பெருமை சேர்த்திடவா? அரியக்குடியை சேர்ந்த மத நினைவாக AMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் எடுத்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்ட தம்பி மேல உட்கார்ந்துருக்காரு, இறங்கியா? ஏ கீழே உட்கார்ந்துருக்காரு, இறங்கி தம்பி, இறங்கியா? எல்லாரும் கீழே இறங்கியா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை சீரும் சிறப்போடு தம்பி தம்பி இந்த கூப்பிட்டு பஸ் எய்ட் பண்ணிக்கிற சொல்லுங்க, காயமா இருந்துச்சுன்னா. தம்பி வாங்க தம்பி. தம்பி நம்பர் ஒன்பது செவனா, தம்பி நம்பர் ஏழு. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவரது சீட்டி கொம்பு காளை. அந்த காளை எப்படி பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியை சேர்ந்த மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக தமிழ் சித்திரை வருட பிறப்பு முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மைசெட்டுக்காரனே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதன் நினைவாக AMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அரியக்குடியை சேர்ந்த AMK நண்பர்கள் வெற்றி பெற்றார்கள். மாட்ட வச்சுப்பா, மெதுவா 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 இருப்பா. மிக சிறப்பாக விளையாடிய சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் மாடியினுடைய உரிமையாளருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். அரியக்குடியை சேர்ந்த AMK நண்பர்கள், தம்பி போய் முதல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, சொல்றதை கேட்டுக்கிறங்க. தம்பி வைரகுணம் நீ வாயா, உடனே வந்து தூக்கி போட்டுறாம கிட்ட வாயா. அப்புறம் வடமாடு அமைப்பாளரை காணாம தேடுற மாதிரி இருந்தார். செஞ்ஞானம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் இளையராஜா அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திருவாடானை ஏஎம்எஸ் நண்பர்கள் கொஞ்சம் வேகமா வாப்பா.